Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. பென்னாகரம் அருகே வனத்துறையை கண்டித்து 10 ஊர் பொதுமக்கள் தேர்தல் புறக்கணிப்பு. கருப்பு கொடி ஏந்தி மேளதாளம் முழங்கி ஊர்வலமாக சென்று நூதன போராட்டம். தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நெருப்பூர், ஒட்டனூர், பண்ணவாடியான் காடு, நாகமரை உள்ளிட்ட 10 கிராமங்களில் சுமார் 8000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் வசிக்கின்றனர். இவர்கள் மேட்டூர் அணை கட்டப்படுவதற்காக தங்களின் விவசாய நிலங்களை அரசுக்கு கொடுத்ததால் மேட்டூர் அணை கட்டப்பட்டது என்றும் கூறலாம். 3 தலைமுறைக்கு மேலாக மேட்டூர் அணையில் 120 கன அடியில் இருந்து தண்ணீர் வடியும் காலங்களில் அவர்களுக்கு உண்டான பகுதிகளில் சோளம், ராகி, கம்பு போன்ற சிறுதானிய பயிர்களை மட்டும் விவசாயம் செய்து பிழைப்பை நடத்தி வந்தனர். தற்போது மேட்டூர் அணையில் நீர்மட்டம் குறைந்து தண்ணீர் வற்றி வருவதால் அவரவர் நிலங்களில் விவசாயம் செய்துள்ளனர். அப்போது வனத்துறையினர் நிலத்தில் உள்ள பயிர்களை சேதப்படுத்தியதுடன் விவசாய தொழிலாளர்களையும் துன்புறுத்தியதாக பொதுமக்களிடையே புகார் எழுந்துள்ளது. இதனால் 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்வாதாரம் இழந்து பாதிப்புக்குள்ளாகி வருவதாக தெரிவித்தனர். அது மட்டுமல்லாமல் பலமுறை மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியோரிடம் மனுக்கள் கொடுத்தும் இதுவரை எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை என்று கூறுகின்றனர். மேலும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டால் மட்டுமே நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தாங்கள் வாக்களிப்போம் என தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்ட சுமார் 200க்கும் மேற்பட்டோர் தங்களின் கோரிக்கையை நிறைவேற்றி வலியுறுத்தி நெருப்பூரில் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் மேலதாளங்களுடன் கருப்பு கொடி கையில் ஏந்தி நடந்து சென்று நெருப்பூர் பேருந்து நிலையம் அருகே கருப்பு கொடி கட்டி தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டி தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்திலும் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர்.
நாங்கள் பாட்டங்காலத்துலேருந்து அணை கட்டணத்துலேருந்து நாங்கள் காடு ஓட்டிக்கிட்டு இருந்தோங்க. நாங்கள் உன் காட்டில் கூட இல்லை, நாங்கள் காடு ஓட்டிக்கிட்டு இருக்கோங்க பாரு. அந்த தண்ணி ஓரத்தில் போய் இருந்தேன். குட்டியை எடுத்து கொடா கொடுக்குற குட்டியை எடுத்து தண்ணியில் கொட்டினாங்க. களி கிளறி வச்சுன்னு அதையும் எடுத்து போட்டு உடைச்சாங்க. தண்ணி கொண்டு வச்சேன், இங்கே அதையும் எடுத்து போட்டு உடைச்சாங்க. சாப்பிட்ற கிண்ணி எடுத்து போட்டு உடைச்சாங்க. வாண்டாமா வாண்டாமான்னு ஓடி காலை பிடிச்சா கூட விடலை. ராசமுட்டி நம்ம பேர் மறந்து போயிட்டோங்க, ராசமுட்டி அவன் அந்த காருடு. அப்படிலாம் செஞ்சுப்புட்டு ஓடி ஓடி காலை பிடிச்சா கூட நானும் இந்த மாரி மேலே வந்து கும்பிட்டேன். சாமி எங்களை நீங்காச்சும் நில நிறுத்தி வை. அவங்க தான் உடச்சு கொடுக்குறாங்க, நீங்களால நில நிறுத்தி வை. புத்தியும் கோயிலில் கும்பிட்டேன், மாரியம்மா கோயிலில் கும்பிட்டேன், இந்த மாரியம்மா கோயிலில் எல்லா மினிப்பும் கோயிலில் எல்லாம் அழுதுகிட்டு கண்ணீரும் அந்த சாமி பாதம் நனைஞ்சிருக்கும். அப்படிலாம் நான் கும்பிட்டேன்.
நீ இங்க பார்த்து பேசுவேன்.
அப்படிலாம் பேசுனாங்கப்பா. நானும் ஓடி ஓடி இப்படிலாம் இருந்தேன். என்னமோ எங்களுக்கு அதான் பொழைக்கிற குலவாயுமே. அந்த காலத்துலேருந்து மாட்டுக்கும் பஞ்சம், எங்களுக்கு மனுஷனுக்கும் பஞ்சம். அது ஓட்டாத விட்டத்தானது இப்படியெல்லாம் ஓட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
பேச்சு சரியில்லாத
தெரியலாத கெட்ட வார்த்தையை தான் அப்பான்னு தான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு என்ன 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 வார்த்தை உங்ககிட்ட சொல்ல முடியல. அப்படி அந்த வார்த்தை கேட்டாங்க. அப்படிலாம் கேட்டாங்க சாமி. சாப்பிட்ற கிண்ணிலாம் கூட அதெல்லாம் கூட வேண்டாம்பா, உடைக்க வேண்டாம் அப்படின்னா கூட இல்லை, பூனாமே உடச்சி போட்டு வந்துட்டாங்க. உங்கள் கரெக்டில் தான் பண்ண முடியல, பண்ணக்கூடாது. நீங்கள் நான் காட்டில் இருக்கிறேங்க, உங்களுக்கு என்னவா காடு இருக்குது?
கெட்ட வார்த்தையெல்லாம் பேசினான்னு சொல்லு.
அதான் கெட்ட வார்த்தையை தான் பேசினாங்கப்பா. உங்ககிட்ட நான் எப்படிப்பா அந்த கெட்ட வார்த்தை சொல்கிறது? அப்படிலாம் பண்ணினாங்க.
தெரியும்.
அப்படிலாம் பண்ணினாங்கப்பா. அப்படிலாம் செஞ்சாங்க. சட்டி பானையும் ஓடி ஓடி உடைக்கும் போது கூட வேண்டாம் சாமி. குட்டியோட கொடாப்பா செம்மோட்டுக்காரு வந்தாங்க மீன் வேட்டைக்கு. அவங்க வந்து அந்த குட்டியை எடுத்து போட்டு பர்சலில் போட்டாங்க. ஒரு கொடா குட்டியும் எடுத்து போட்டுட்டாங்க.
அங்க பார்த்து.
அப்படி பேசினாங்கப்பா. அப்படி.